வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
குருஸ்தலத்திலிருந்து guru peyarchi பலன்கள். முதலாவதாக நம்ம மேஷ ராசிக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த guru peyarchi பலன்கள் எல்லாமே ஒவ்வொரு ஸ்தலங்களிலிருந்தும் தான் நம்ம சொல்றோம். அப்படி முதலாவதாக மேஷ ராசிக்கு இந்த ஸ்தலத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். நாம இங்க வந்திருக்கிறது வந்து மாயவரத்தில் அமைந்திருக்கக்கூடிய துறைக்காட்டும் வள்ளல் அப்படிங்கிற ஆலயத்திலிருந்து தான் பேசுறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு மிதுன ராசிக்கு செல்கிறார் குரு பகவான். இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் மூன்றில் இருக்கக்கூடிய குரு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து வரும். வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, அதற்கேற்றாற் போல இடமாற்றங்கள், சம்பள உயர்வு, இது எல்லாமே வரும். ஆனால் மனதில் நிறைய சஞ்சலங்கள் இருக்கும். இதை எடுத்துக்கலாமா வேண்டாமா, இப்போ இந்த பதவி உயர்வு வருது, நான் என்ன செய்வது, லைஃபுக்கு இது ஒரு நல்ல இதுதான், ஆனால் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போகணுமே, இப்படிப்பட்ட பல குழப்பங்களுடன் இந்த குரு பகவான் வந்து ஒரு நன்மையையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட நம்மளுடைய குழப்ப நிலையில தான் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டல், ஒரு நல்ல கைடு அப்படிங்கிறது நமக்கு தேவை இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு குருஸ்தலத்திலிருந்து மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வழிகாட்டக்கூடிய ஒரு அழகான சிவன் ஆலயம் துறைக்காட்டும் வள்ளல் அப்படிங்கிற ஆலயத்திலிருந்து தான் பேசுகிறோம். இந்த ஆலயத்தினுடைய பழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடம் வந்து மொத்தமே வந்து விழால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புல் வகையை சேர்ந்தது. இது அந்த பூமியாகத்தான் இருந்திருக்கு. இந்த விழால் புதரிலிருந்து கிடைத்த சுயம்பு மூர்த்தி தான் நாம இங்கே பார்க்கக்கூடிய ஸ்ரீ துறைக்காட்டும் வள்ளலார். இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து சுயம்புவாக இருந்திருக்கிறார். ஞான சம்பந்தர் வந்து சிவனை தரிசிக்க இங்கே வரும் பொழுது இது காவேரியின் தென்கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஸோ அவருக்கு சிவபெருமான் வந்து அவரினுடைய பக்தியை வந்து சோதிப்பதற்காக ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கை வந்து அதிகப்படுத்தியிருக்கிறார். ஞான சம்பந்தர் இந்த சிவபெருமானை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணும் பொழுது அம்மையாருடன் சிவபெருமானும் அவருக்கு காட்சி கொடுத்து அந்த கரையை வந்து காண்பித்து இங்கே வந்து கூட்டிட்டு வந்து பதினோரு பதிகம் பாடியிருக்கிறார் அவர் இந்த பெருமானை பற்றி. இங்கே இருக்கக்கூடிய அம்மையாரின் திருநாமம் வந்து வேயுறு தோழி அம்மை. இந்த அம்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து சங்கு சக்கரம் ஏந்திய ஒரு அமைப்பில் வந்து வித்தியாசமாக இருக்கிறாங்க. ஸோ மகாலட்சுமி அம்சம் வந்து இந்த தாயாரிடத்தில் இருக்குது. இந்த அம்பாளை வந்து நம்ம வணங்கும் பொழுது மகாலட்சுமி ரூபமாகவும் நம்ம வணங்குறோம். இங்கே வந்து மாத சிவராத்திரி ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பிரதோஷ காலங்கள் ரொம்ப விசேஷம். இங்கே வந்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வன்னி மரத்துக்கு கீழே ஆலயத்தில் நுழையும் பொழுதே நமக்கு வலது கை பக்கத்தில் வந்து நம்ம அவரை தரிசனம் செய்யலாம். இது வந்து ராஜகோபுரம், ரெண்டு நிலை கோபுரம் உடைய ஒரு அழகான கோவில். இங்கே வந்து உள்ள மண்டபத்தில் வரும்பொழுது நம்ம நந்திக்கு நேர பலிபீடம் இருக்குது. அதற்கப்புறம் நந்தி எம்பெருமான் இருக்கார். அதற்கு நேர நமக்கு சிவபெருமானினுடைய அந்த கருவறை வந்து இருக்கு. சிவபெருமான் கருவறைக்குள்ளேயே நமக்கு வந்து பள்ளியறையும் இருக்கிறதுனால சுவாமி நித்தியமும் பள்ளியறை சேவை கண்டருளுகிறார். இங்கே வந்து அந்த வெளி மண்டபத்தில் தாயார் வந்து வலது கை பக்கத்தில் காட்சி அளிக்கிறார் நமக்கு. இங்கே கோஷ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கார். நம்ம வந்து எப்படி மேதா தட்சிணாமூர்த்தி வந்து நாலு ஸ்தலங்களில் சொல்லப்படுகிறதோ, இங்கே வந்து மேதா தட்சிணாமூர்த்தியாகத்தான் இந்த ஆலயத்திலையும் தட்சிணாமூர்த்தியினுடைய சிறப்பு வந்து சொல்லப்படுகிறது. கோஷ்டத்தில் வந்து கஜலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்புறம் சனி பகவான் வன்னி மரத்துக்கு கீழே இருக்கிறார். சூரிய பகவான் இங்கே தனிச்சு இருக்கிறார். நவக்கிரகங்கள் இங்கே வந்து கோஷ்டத்துல நம்ம பார்க்கலாம். சண்டிகேஸ்வரர் கோஷ்டத்துல இருக்கிறார். பிரம்மா இருக்கிறார் கோஷ்டத்துல. இங்க இருக்கக்கூடிய கோஷ்டத்துல துர்க்கை வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான அமைப்புல வந்து இருக்காங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலையும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலையும் இந்த துர்க்கைக்கு வந்து வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்னன்னா அஷ்டபுஜ துர்க்கையாக இருக்கிறார். கையில வந்து எல்லா விதமான ஆயுதங்களும் இருந்து மகிஷன் எருமை மேல வந்து துர்க்கை இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ சத்ரு உபாதைகள் இருப்பவர்கள், நமக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து ஒரு குழப்பம், பிரச்சனை, ஒரு வழிகாட்டுதலுக்கு யாரை தேடுவது அப்படின்னா இந்த ஆலயம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மனக்குழப்பம் இருக்கிறவர்கள் இங்கே வந்தால் இந்த பிரச்சனை தீருங்கிறாங்க. இங்கே பதிகம் பாடிய ஞான சம்பந்தர் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான குழப்பங்களுக்கும் அந்த பதிகங்கள் வந்து பதினோரு பதிகங்கள் பாடியிருக்கிறார். குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இங்கே தீரும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இங்கே வந்து ஸ்தல விருட்சமான விழால் அப்படின்னு சொல்லக்கூடிய புல்லு. ஸோ மனசுல இருக்கக்கூடிய குறைகளை இந்த புல்லுல வந்து ஒரு முடிச்சு போட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய குறைகளை தீர்த்து பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுகிறார்கள் இங்கே இருக்கக்கூடிய அம்மையும் அப்பனும். இந்த ஆலயத்திற்கு மேஷராசிக்காரர்கள் இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்கி சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானும் சரி அம்பாளும் சரி ரொம்ப வரப்பிரசாதியாக விளங்குகிறார்கள். முக்கியமாக இந்த மாதிரி மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், அதே போல் குழந்தைகளினுடைய கல்வி, ஒரு படிப்பில் வந்து இருக்கக்கூடிய மந்தத்தன்மை, மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது சகோதர சகோதரிகளிடையே சில மனஸ்தாபங்கள் வரும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் வரும். அந்த மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்வதற்கும் பிள்ளைகளினுடைய பள்ளி ப படிப்பில் எந்த விதமான கவனக்கேடும் இல்லாமல் இருப்பதற்கும், மற்றபடி இந்த குரு பகவானால் இவர்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு, குடும்பத்தில் வந்து உறவுகள் பலப்படுவதற்கும், அந்த பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எந்த விதமான கெட்ட சகவாசங்கள் இல்லாமல், கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் ஒரு நல்ல நன்னடத்தையுடன், நல்ல ஒழுக்கத்துடன், ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலுடன் இருப்பதற்கு இந்த ஸ்தலம் ஒரு அருமையான குரு பரிகார ஸ்தலமாகவும் அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய காலகட்டத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய யோகம், வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய வசதிகள் வந்து ஒரு அளவுக்கு அதிகமாவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த குரு பகவான் நமக்கு கொடுக்க போகிறார். பெண்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே வந்து குறையும். திருமண யோகங்களும் மற்றும் மேஷராசி அன்பர்களில் இருக்கக்கூடிய நடுத்தர வயதில் அவர்களுக்கு அவங்க மனதிற்கு பிடித்தாற் போல ஒரு நல்ல திருமண அமைப்பை வந்து கொடுப்பார் இந்த குரு பகவான். இவங்களுக்கு கடல் தாண்டி போகக்கூடிய யோகங்கள், கடைய கடல் தாண்டி வேலை தேடக்கூடிய ஒரு யோகத்தையும் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீருவது மற்றும் அந்த பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சியில வரப்போகிறது. கடன் கொடுப்பது, கடன் வாங்குவதில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உறவுகளிடத்தில் நீங்கள் தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. அதே போல் நண்பர்களிடத்திலையும் கடன் வாங்குவதோ அல்லது நண்பர்களுக்கு போய் உங்கள் நகைகளை வைத்து கடன் கொடுப்பதில் அவங்களுக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்திடுவது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷம் ஒரு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியமும் இதனால் பாதிக்கப்படலாம். இந்த குழந்தைகளுக்கும் அவங்க ஆரோக்கியம் நன்றாக இருப்பதற்கு வியாழக்கிழமைகளில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு சென்று அல்லது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் வியாழக்கிழமை சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு ஸ்தலத்திற்கு வந்து நம்ம பரிகாரம் செய்யணும் அப்படின்னா இந்த மயிலாடுதுறையில் அமைந்திருக்கக்கூடிய துறை காட்டும் வள்ளல் இந்த ஆலயம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்காக முக்கியமாக வந்து வணங்குறாங்க. அதற்கு சில சிறப்பு பரிகாரங்களும் இந்த ஆலயத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வருடம் நமக்கு ஒரு குரு பெயர்ச்சியில் ஒரு ஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்யணும்னா துறை காட்டும் வள்ளல் இந்த ஆலய வழிபாடு மேஷராசி நேயர்களுக்கு சிறந்தது.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.